ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். யோகம், லாபம், விகடம் எதையும் சாதிக்கும் ஆற்றல் படைத்த மிதுன ராசி என்பதே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துக் கூறுகின்றேன். அன்பர்களே, முதல்ல இந்த ஆகஸ்ட் மாசத்துல வரக்கூடிய விசேஷங்களை வந்து சொல்றேன். ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடி பதினெட்டாம் பெருக்கு. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பௌர்ணமி திதியும் அன்றைய தினம் வரலட்சுமி விரதமும் வருகிறது. ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டமும், ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எல்லாருக்கும் நல்லா தெரியும் சுதந்திர தினம் வருகிறது. அதே ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமியும், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வாஸ்து நாளாகவும் அன்றைய தினம் அமாவாசை திதியும் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான விசேஷமான நாட்களாகும். பொதுவாகவே ஆடி முடிந்து ஆவணி பிறந்தால் சுப முகூர்த்தங்கள் நிறைய வரும். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல ஆகஸ்ட் மாதத்துல இருபது, இருபத்தி ஒண்ணு மற்றும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தினங்கள் எல்லாம் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. அன்பர்களே, பொதுவா வந்து கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா பலன்களும் நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி உண்டு. அதன்படி இந்த ஆகஸ்ட் மாதத்துல மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் ராசியில சுக்கிர பகவான் மிகப்பெரிய யோகாதிபதி மிதுன ராசிக்கு அவர் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு சேர்ந்து ஏழாம் இடத்திலே பத்தாம் இடத்திபதியாக குரு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரிய பகவானும் உங்கள் ராசிநாதன் புத பகவானும் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவானும் நான்காம் இடத்துல செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் அவரோடு சேர்ந்து ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். இதுல குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த கிரக மாறுதல்கள் இருக்கு இல்லையா, அது பாத்தீங்கன்னா இந்த மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இந்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இதுதான் இந்த கிரக மாறுதல்கள். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா பாக்கிய யோகங்கள் ரொம்ப கிடைக்குது. குரு பாக்கியாதிபதியை பார்க்கின்றார். அப்ப கணவன் மனைவி அவர்களால் உங்களுக்கு பணப்பொருளாதாரம் நிறைய கிடைக்க போகிறது. நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இவர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாசத்துல உண்டு. இதெல்லாம் விட உங்கள் ராசிநாதனே இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துங்கள குடும்பம் பல்கி பெருகும், வாக்குஸ்தானம் வலிமை அடையும், எதிர்பார்த்த பல விஷயங்கள் எல்லாம் லாபமாக கிடைக்கும், குடும்பத்துல நன்மைகள் வந்து சேரும், பிரிந்த உறவுகளெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த தொலைதூர நண்பர்கள் அல்லது உறவினர்கள் இவர்களெல்லாம் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சுபமங்கள யோகங்கள்லாம் நிச்சயமா கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டங்கள்ல திருமணமாகவங்களுக்கு மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் சுபத்தன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். இது போக வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும், குறிப்பா பெண்களுக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு ரொம்ப பலமா இருக்கு. குருவும் சுக்கிரனும் இணைந்திருந்தாலே கணவன் மனைவி காதலர் இருவர் கருத்துரிமித்தால் எவ்வளவு ஒரு அந்யோன்யம் கிடைக்குமோ அந்த அந்யோன்யம் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமா கிடைக்கும். அதாவது குறிப்பா சொல்ல போனோம்னா வெளியிடங்களுக்கு போய் சுத்தி பார்க்கறது, ஒரு டூர் சுற்றுலா போறது, இதெல்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஆகஸ்ட் மாசத்துல மிதுனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் லாபங்களே அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல குறிப்பா ஆடி மாசத்துல பொறுத்தளவுக்கு தள்ளுபடிகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப வியாபாரம் நன்றாக இருக்கும். வியாபாரம் நன்றாக இருந்தால் தொழில் நன்றாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஆடி மாதத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சுமாரா இருந்தாலுமே இந்த பதினேழாம் தேதிக்கு மேல சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடையும் பொழுது பலமான யோகங்கள் கிடைக்கும். ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி அல்லது தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, ஆகஸ்ட் பதினேழுக்கு மேல உத்தியோகஸ்தர்களுக்கு புறம் நல்ல லாபங்கள் கிடைக்குது. அதாவது வந்து எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு, அல்லது வந்து பணி மாறுதல்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுவரை வந்து மேலதிகாரிகள் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே உத்தியோகஸ்தர்களுக்கு லாபமாக கிடைக்க போகிறது. அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்குமே சுப செய்திகளும் சுப யோகங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம், குழந்தைகளுக்கு விசேஷங்கள் நடத்தக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல கிடைக்க போகிறது. அடுத்து வந்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு நம்ம சொன்ன மாதிரி நல்ல திருப்திகரமா இருக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து ஒரு சிறந்த மாதமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா பார்த்தீங்கன்னா கட்டடக்கலை, கலைத்துறை, அழகு சாதனங்கள் சம்பந்தப்பட்டது அல்லது சுழலும் எந்திர சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்க போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒரு அற்புதமான மாதமாகவே அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. இதை கொஞ்சம் கரெக்டா பயன்படுத்திங்க.
ஏன்னா முயற்சிக்குரிய மூன்றாம் தேதி இரண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது உங்கள் முயற்சி எவ்வளவு தூரம் நீங்க செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெட்டிப்பான பலன்கள் கிடைக்கும். குறிப்பா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் நீங்க பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிளான் வந்து உங்களுக்கு சக்சஸ் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இதுவரை வந்து கொஞ்சம் எதிரிகளாவோ அல்லது பேச்சுவார்த்தை கம்மியாவோ இருக்கக்கூடிய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அவங்களாம் இந்த காலகட்டங்கள்ல ஒரு ஃபங்க்ஷன் மூலமாக இணைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் நலனில் தயவு செய்து கவனம் செலுத்துங்கள். ஏன்னா ஆறாம் இடத்துல நாலாம் இடத்துல இருக்கப்ப உடல் தான் கொஞ்சம் பாதிக்கும். அது குறிப்பா சொல்ல போனோம்னா அந்த ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுவதற்கும் முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வலி ஏற்படுவதற்கும் உண்டு. அதனால அந்த உடல்நிலைகளை மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. மற்றபடி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இறைவன் அனுகிரகத்துல பரிபூர்ண லாபம் கிடைக்கப்படுகிறது. இனிய நல்வாழ்த்துக்கள்.